Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு நிமிடம் எனக்காக ஒதுக்குவாயா என் செல்லமே? நான் சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு ஆறு முறை பதிவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. உனக்கான வாழ்க்கையில் எதுவும் சொல்லிக் கொண்டு வருவதில்லை. ஆனால் வருபவை எல்லாம் எதையோ கற்றுக் கொடுத்து கொண்டே செல்கிறது. என் செல்ல பிள்ளையாகிய உன்னை எதுவும் நெருங்காது. நிச்சயமாக உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவேன் என் செல்லமே. பிறகு உனக்கான வீட்டில் உன்னோட இல்லத்தில் செல்வங்கள் பெருகும். தோல்வி உன்னை வீழ்த்துவ வீழ்த்துவதில்லை, தோல்வியால் ஏற்படும் மனச்சோர்வே உன்னை வீழ்த்துகிறது. நான் சொல்வது புரிகிறதா? ஏனென்றால் தோல்வியிடம் நீ போராடினால் மறுபடியும் நீ வெற்றி பெறலாம். வெற்றி உனது பிறப்புரிமை. நீ நிம்மதியில்லாமல் நான் எப்படி நிம்மதியுடன் இருப்பேன்? அதனால் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க நினைப்பவர்கள் தான் தெரிந்தே உன்னிடம் வலிய வருகிறார்கள். ஏனென்றால் நான் உன் மனதில் நான் இருப்பதை அவர்களுக்கு தெரியாது என்று நினைக்கின்றேன். அவர்களுக்கு பதில் கூறு, என்னிடத்தில் எனக்கு சாயப்பா எனக்கு துணையாக இருக்கிறார்கள் என்று. அப்படி இல்லை என்றால் என்னை நினைத்துக்கொள், அவர்களுக்கு நான் தக்க பதிலடி கொடுப்பேன். என்னுடைய சாயப்பா எனக்கு எல்லாவற்றையும் தருவார், என் தந்தை என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் அடிவயிறு கலக்குகிறது. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட பெரியதா பெரியதாக அல்லவா இருக்கிறது. எப்படி இதையெல்லாம் தாங்கி நிற்கிறாய்? உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன் என் செல்லமே. உன்னை காப்பது மட்டுமல்ல, உனது எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பது எனது கடமை அல்லவா? எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்ற முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே தான் வாழ்க்கையின் ரகசியம். சாயப்பா, நீங்கள் ஒளியாக இருப்பதால் இருளை பற்றி எனக்கு கவலை எனக்கில்லை. அன்று தண்ணீரில் நீங்கள் ஏற்றிய தீபத்தால் உலகமெல்லாம் அருளோளி அருள் பொங்கி வீசி கொண்டிருக்கிறது, அருள் ஒளி. ஆகவே எனது வாழ்க்கை இப்பொழுது ஜொலித்து கொண்டுதான் இருக்கிறது. கவலை இல்லாமல் தான் நான் இருக்கிறேன். ஆனால் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வந்ததும் என் மனம் தாழாமல் நானே சோர்ந்து விடுகிறேன். ஆனால் அந்த சமயத்தில் சாயி சாயி என்று உங்களுடைய நாமத்தை நான் உச்சரிக்கும் பட்சத்தில் எனக்குள் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் எதிர் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் போகி நேர்மறை எண்ணங்கள் அந்த இடத்தில் உருவாகிறது. அதுதான் எனக்கு நிம்மதியை தருகிறது என் சாயப்பாவே என்று நீ என்னிடம் சொல்கிறாய்.
எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகூடும். உன் முயற்சியை என்றும் கைவிடாதே. உன் முயற்சிக்கான பலனை விரைவில் நீ பெறுவாய். உனக்கு என்றும் இந்த சாயப்பா பக்கபலமாக இருந்து உன்னை வழி நடத்துவேன். இன்னொன்றும் சொல்கிறேன், நம்மிடத்தில் பேசுகின்ற அனைவரும் உண்மையாகத்தான் பேசுகின்றார்களா என்று நீ யோசிக்க ஆரம்பித்தால் உனக்கான வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போய்விடும். நீ என்னிடம் உண்மையாக இருந்தால் உன் வாழ்வெல்லாம் நிம்மதியாக இருப்பாய். இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது, கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ முடியாது, உழைக்க பயந்தால் வளர முடியாது, போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது. வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை ஒரு முறைதான் வாய்ப்பு வரும், அதை சரியாக பயன்படுத்திக் கொள் என் செல்லமே. மேலும் என் செல்ல பிள்ளைக்கு மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்க வேண்டும். உனக்கான நல்லதொரு வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி செய்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துதான் ஆக வேண்டும். கவலைப்படாமல் நீ தைரியமாக இருந்தாலே உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நீ அந்த மன அந்த நேரத்தில் நீ உணர்ந்து கொள்வாய் என் செல்லமே. உன்னிடத்தில் ஒரு குறை இருக்கிறது, அதை நான் கண்டுபிடித்து விட்டேன். அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளை அவர்கள் மறந்துவிட்டதாக மனம் வெதும்பி பேசுவதும் நினைப்பதும் தான் அந்த குறை. அந்த காலத்தில் இந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் அவசியத்திலும் நீ இருந்தாய். இதை நினைத்து இப்போது புலம்புவதால் உன் புண்ணிய பலன்கள் அழிகின்றன. உன்னை சார்ந்தவர்கள் உன்னை புறக்கணிக்கும் போது சில நேரங்களில் மடிந்து போகலாமா என்று கூட நினைக்கிறாய். செத்துப்போவது உனது கைகளிலா உள்ளது? எது நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வதே உன் சாயப்பா நான் தானே. எனது விருப்பத்திற்கு மாறாக இத்தகைய எண்ணங்கள் உனது மனதிற்குள் நுழையும் போது சாவதற்கு பதில் அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. செய் நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து விடுவதால் அவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் நீ இருந்து தவிக்க வேண்டியிருக்கிறது. நன்றி மறப்பது கேவலமாக நடத்துவதும் நன்றி மறப்பதும் கேவலமாக நடத்துவதும் காலம் கடந்த பிறகு உதவி செய்தவர்களின் கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தின் இயல்பான செயல். அதை உணர்ந்து கொண்டு அதையெல்லாம் இனி நினைக்காமல் விட்டுவிடு. அவர்கள் உனக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உனது உனக்கான புண்ணியத்தை அதிகரிக்கும்படி நான் செய்து விடுவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்காக நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன்னையே நான் நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? சாயி சாயி என்று எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது அழைப்புக்கு உடனடியாக இந்த சாயப்பா பதில் தருவேன் என் செல்லமே.
மன அமைதி என்கிற இரண்டெழுத்து வசப்பட்டால் போதும், எதிலும் எங்கும் வெற்றிதான். ஆனால் அனைவருக்கும் எளிதாக அது வாய்ப்பதில்லை. பரபரப்பான மனம் கொண்ட ஒருவரை விட மன அமைதி உள்ளவர் சிறப்பாக சந்திப்பார், சிந்திப்பார். ஆம் செல்லமே, வாழ்க்கையை வீணாக்காத வீணாக்காதீர்கள். வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டுமானால் முதலில் உனது உன் முன்னுரிமைகளை நிர்ணயித்துக்கொள். உனக்கு எது வேண்டாம் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டாம். நீ எப்படி இருக்க விரும்புகிறாய் என்று பார், அதனை நோக்கி வேலை செய். உனது திறமை, தகுதி, நீ வாழும் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அந்த நிலைமைக்கு வழி வழிக்கு வரும். நிச்சயமாக எந்த விதமான வீட்டில் வாழ வேண்டும், எந்த விதமான செயல்களை செய்ய வேண்டும் என்று நினைப்பதை விட்டுவிட்டு நான் மற்றவர்களுக்கு உதவும் நோக்கத்தில் இருக்க விரும்புகிறேன், நலமாக மகிழ்ச்சியாக வாழ விரும்புகிறேன் என்று சொல்லத் தொடங்கு என் செல்லமே. மற்ற செயல்கள் இதை சுற்றி தானாக சீரடையும். நீ அன்றாடம் பத்து மைல் நடக்கலாம், ஒரு விலையுயர்ந்த கார் வைத்திருக்கலாம், அல்லது ஒரு சைக்கிளில் பவனி வரலாம். அதெல்லாம் முக்கியமல்ல. உனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதுதான், அதன் ஒவ்வொரு அம்சத்தையும் அனுபவிப்பது அதுதான் முக்கியம் இல்லையா என் செல்லமே? மற்ற செயல்கள் எல்லாம் வசதிக்காக நாம் செய்து கொள்ளும் ஏற்பாடுகள் தான். இன்னொருவரை விட நன்றாய் வாழ்வதே நல்வாழ்வு என்று அதை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள் பலர் நினைக்கின்றார்கள். இன்னொருவரை விட நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது நல்வாழ்வு அல்ல. ஆகவே நான் சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு ஒரே ஒரு நிமிடம் கேட்டுவிட்டாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.